ناظرا. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வருகிறான். நம்முடைய நல்ல செயல்களுக்கு நற்கூலிகளை வழங்குவதற்கு காத்திருக்கிறான். நிரந்தரமான அந்த சொர்க்கத்திற்கு நம்மை அழைப்பு விடுக்கிறான். அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நபிமார்களோடு பேசியிருக்கிறான். ஹதரத்து மூசா அலைஹி ஸலாத்தோடு அல்லாஹு பேசியதனால் நபியுல்லா ஹதரத்து மூசா அலைஹி ஸலாம் அவர்களுக்கு கலிமுல்லா, அல்லாஹ்வோடு பேசியவர் என்று பெயர் இருக்கிறது. அந்த அல்லாஹுவை நாம் காண முடியுமா என்பதுதான் இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டிய ஒரு செய்தி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு யோ ஆசை வந்தது, அல்லாஹ்வோடு பேசிக்கிட்டே இருக்கிறோமே, நேராக பார்த்து பேசுனா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசித்தார்கள். ரப்பி அருணியை அந்தூரு இலைக், அல்லாவே உன்னை எனக்கு காட்டு, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க, ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், என்ன நீங்கள் பார்க்கறதா இருந்தால் இந்த மலையை மலையின் மீது என்னை நான் வெளிப்படுத்துகிறேன். அந்த மலை அங்கே நின்றால் அதில் அது நிலைப்பாடு இருந்தால் நீங்கள் என்னை காண முடியும் என்று அல்லாஹ் அந்த மலையின் மீது தன் தன்னுடைய ஜல்லியை வெளிப்படுத்தினான். அந்த மலை சுக்குநூறாகவும் அது நொறுங்கி போனது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அல்லாஹுடைய த ஜல்லியிலிருந்து அவன் தன்னை விளக்கி காட்டிய போது வந்த அந்த வெளிச்சம் அந்த மலையின் மீது பட்டு அது நொறுங்கிய போது இவர்கள் மூர்ச்சியாய் கீழே விழுந்து விட்டார்கள். அல்லாஹ் வெளிப்படுத்த முடியும் இந்த உலகத்தில் தன்னை, உலகத்தில் அல்லாஹ் வெளியாக்க முடியும், ஆனால் மனிதர்களால் அதை காணுவதற்குரிய சக்தி கிடையாது. அல்லாஹ் இந்த உலகத்தில் பார்க்க முடியுமானா மும்கின் தான், ஆனால் இதுவரை யாரும் அவனை இங்கே உலகத்தில் வைத்து கண்டதில்லை. எனவே தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் நீ உயிர் எப்படி கொடுக்குறேன்னு எனக்கு காட்டு அப்படின்னாங்க. அந்த உயிரை கொடுக்கும்போது அந்த பணி நடக்கும்போது நான் பார்க்கணும். என்ன அர்த்தம்னா அதை செய்யும்போது அல்லாஹ் பார்க்கலாம் அப்படின்னு அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், இது கால இப்ராஹிம் ரப்பி அருணி அந்த இலை காலர் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய துவா, யா அல்லாஹ் நீ எப்படி உயிர் கொடுக்குறேன்னு பார்க்கணும். அல்லாஹ் கேட்டால் அதுக்கு என்ன உனக்கு ஒன்றும் நான் தான் உயிர் கொடுக்குறேன்கின்ற ஒரு நிம்மதியான சூழ்நிலை வரவில்லையா, நீ நம்பவில்லையா என்று அல்லாஹ் கேட்டான். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வலாக்கில் எத்துமைன்ன கல்வி, இல்லை, என்னுடைய உள்ளம் வந்து ஒன்றும் நிம்மதி பெறுவதற்கு, சமாதானம் அடைவதற்கு, அதை கொண்டு பரிபூரணத்தை பெற்றுக்கொள்வதற்குன்னு சொன்னபோது அல்லாஹ் அதை உருவாக்கி காட்டினான். இங்கே நபிமார்கள் அத்தனை பேரும் அல்லாஹுவை காண விரும்பினார்கள் அப்படின்னு செய்திகளை பார்க்க முடிகிறது. அப்போ நபிமார்கள் தவறான காரியத்தை, முடியாத காரியத்தை, நடக்காத காரியத்தை கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் உன்னை காட்டுன்னு கேட்டதுலேருந்து என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வை பார்க்க முடியும் தெரியுது, அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்தலை. எங்கே தெரிவான்? ஆகிரத்திலே எல்லோரும் அல்லாஹ்வை காண முடியும். நபிமார்கள் சஹாபிகள் பெருமானாரிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வை நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் யாராவது ஒருவருக்கு சந்திரனை பதினாலாம் நாள் சந்திரனை பார்ப்பதற்கு ஏதாவது ஹல் துலாரூன உங்களுக்கு இடைஞ்சல் வருமா அப்படின்ற சொல்ல கேட்டாங்க. இல்லை, எல்லாரும் பார்ப்போம், எல்லோரும் காண முடியும் அல்லவா? அதுபோலத்தான் அல்லாஹு சுபஹானஹு தாலா ஒரு சந்திரன் வெளிப்பட்டு நிற்பதை போல எல்லோருக்கும் முன்னால் அவன் நிற்பான், எல்லாரும் அவனை பார்ப்பாங்க. அப்போ அல்லாஹுவை பார்க்கிற காட்சி இருக்கிறதே, பண்பு இருக்கிறதே, ஒரு மூமினுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதற்கு பேர் லிகா என்று அர்த்தம். லிகா என்றால் அல்லாஹ்வை பார்ப்பது. நாம் ஒரு முஃமினுடைய மிகப்பெரியதொரு வெற்றியும் ஈடேற்றம் எதுனா சொர்க்கத்துக்கு போகிறதல்ல, அல்லாஹ்வை பார்க்கறது. அங்கே அல்லாஹுவை அவர்கள் காணுவார்கள், அல்லாஹுவை கண்டு அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். எந்த அளவுக்கு சந்தோஷம்னா அதற்கு பிறகு அவர்கள் சொர்க்கத்திற்கு போவது கூட தாமதமாகிவிடும். திருக்குரான்ல ஒரு வசனம், சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கு இழுத்து கொண்டு செல்லப்படுவார்கள். நரகவாசிகளை வந்து நரகத்துக்கு இழுத்துட்டு போகிறதுனா ஒரு முறை இருக்குது. நரகம் வந்து கடுமையானது, வேதனைக்குரியது, சோதனைக்குரியது, அங்கே போகிறது ரொம்ப கஷ்டம். எனவே அவங்க தீர்ப்பளிக்கப்பட்ட பிறகு அங்கே போவதற்கு தயங்குவார்கள். எனவே அவர்களை இழுத்து கொண்டு போய் நரகத்தில் போடுவார்கள் அப்படின்னு ஒரு வசனம் வருது. அதுக்கு அடுத்த வசனத்திலேயே சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கு இழுத்து கொண்டு செல்லப்படுவார்கள். ஏன் சொர்க்கவாசிகளை சொர்க்கத்துக்கு இழுத்துட்டு போகணும் அப்படின்னா, நரகவாசிகள் என்று சொல்லுகின்ற காஃபிர்களுக்கும் ஃபாசிக்கீன்களுக்கும் அல்லாஹ் வந்து காட்சி தரவே மாட்டான். அல்லாஹ் பார்க்க முடியாது. அவங்க இந்த உலகத்திலும் பார்க்க முடியாது, மறு உலகத்திலையும் அல்லாஹ் பார்க்க முடியாது. ஆனால் முஸ்லீம்களுக்கு தீர்ப்பளிக்கிற போது அல்லாஹ்வை பார்ப்பாங்க. அல்லாஹ்வை பார்த்த உடனே அந்த காட்சியிலே மெய்மறந்து அவர்களுக்கு சொர்க்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூட அவர்களால் அது மிகப்பெரிய ஒரு கருத்தாக ஏற்காமல் அல்லாஹ்வை பார்ப்பது மட்டுமே எங்களுக்கு குறிக்கோள் என்று நிற்பார்கள். அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்துக்கு அழைத்து கொண்டு போய் உள்ளே உள்ளே விடச் சொல்லுவான். அங்கே போன உடனே அவர்களுக்கு அல்லாஹ் வருவான். ஹதீஸில் வருகிறது, வந்தால் வேற ஒரு உருவத்தில் வருவான். அதை பார்த்து விட்டு இவன் எங்களுடைய இறைவன் அல்ல என்று சொல்லிவிடுவார்கள். பிறகு அல்லாஹ் தாலா அவர்கள் அறிந்த உருவத்தில் வருவான். அதை பார்த்த உடனே இது எங்கள் ரப்பு என்று சொல்லுவார்கள். அந்த அல்லாஹுவை அவர்கள் காணுவதில் அவர்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, இவ்வுலகத்தில் இருக்கிற ஒரு மனிதன் அல்லாஹுவை இருக்கிறவரை காண முடியாது, இதுவரை காட்டப்படவில்லை. அது சாத்தியம் என்று இருந்தாலும் பார்க்கவில்லை. மறு உலகத்தை பொறுத்த அளவிற்கு அல்லாஹு தாலா மூமீன்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவான். எல்லா மூமீன்களும் அல்லாஹுவை காணுவார்கள், பார்ப்பார்கள். அதுதான் மறு உலகத்தினுடைய உயர்ந்த ஒரு செய்தியாக இருக்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், சொன்னார்கள். எனவே அல்லாஹுவை பார்க்கிற, தரிசிக்கின்ற, அவனுடைய லிகாவை பொருந்தி கொள்ளுகின்ற உயர்ந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம அத்தனை பேருக்கும் நசீபாக்குவானாக.